எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு ஒரு சுக்குமல்லி காபி பொடி தயாரிக்க போகிறோம். அந்த மழை காலத்துக்கு நல்லா இதமாக இருக்கும். சளி தடுமன் காருக்கெல்லாம் நல்லா இருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். இதுக்காக இதில் ஒரு டம்ளர் மல்லி வந்து லைட்டாக வறுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் பட வைக்கிறதுனால லைட்டாக வறுத்து, ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக சூடு பறக்க. இதில் ஒரு டம்ளர் மல்லி, ஒரு 25 கிராம் சுக்கு இடிக்கிறோம், இடித்து வறுத்துக்கணும். ஒரு 10 மிளகு, ஒரு 5 ஏலக்காய். மல்லியை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ரொம்ப வறுத்துற, லைட்டாக சூடு பிறக்க வறுத்தா போதும். மிளகும் ஏலக்காயும் லைட்டாக வறுத்துக்கிறேன். அம்மிலையும் இடிக்கலாம். நான் வந்து இது ரசத்துக்கு இடிப்பேன்ல, அந்த உரல்ல இடிச்சிருக்கேன். ஏன்னா அப்படியே போட்டால் மிக்சி சாரில் வந்து அடிக்காது. அதனால இஞ்சியை லைட்டாக உடச்சிட்டு லைட்டாக வறுக்கிறேன். சுக்கையும் லைட்டாக வறுத்துட்டேன்.
சீலை ஆட் பண்ணிக்கிறேன், சொல்லுங்கள்.
மிக்சி சாரில் ஆட் பண்ணி நீ அடிக்க வேண்டியதான் பொடியாக.
தனித்தனியாவா எப்படி? ம்.
எல்லாம் போட்டு பொடியாக்க போகிறேன். கொஞ்சம் வெளியில் வைக்கிறனால நாள் பட பூச்சி விழுந்தாலும் விழுகும். அதனால் லைட்டாக உப்பு வறுத்து, கல் உப்புனா வறுத்து போடணும். நான் சால்ட்டு தான் போடுறேன். நைஸாக அரைக்கக்கூடாது, நர நரன்னு தான் அரைக்கணும். இங்கே பாருங்கள், மல்லி இதெல்லாம் கிடக்கு பாருங்கள். இப்படி தான் அரைக்கணும், இப்படி தான் அரைக்கணும். இங்கே பாருங்கள், நல்ல மணம், அப்படியே மணத்தை பாருங்கள், மணம் அவ்வளோ சும்மா நல்லா இருக்கு. நல்லது, உடம்புக்கு நல்லது. பச்சை மல்லி பித்தம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பிள்ளைய வாந்தி எடுத்தால் கூட இதை கொஞ்சம் வேக வச்சு கொடுத்தீங்கன்னா, தண்ணியை இருத்து கொடுத்தா ரொம்ப நல்லது. திறந்து வச்சிடாதீங்க. இப்படி டப்பாவில் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிருங்க. திறந்து போட்டால் அந்த ஸ்மெல் போயிடும், காரம் இருக்காது. நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம் டப்பாவில் போட்டு. நீங்களும் இது மாதிரி இந்த மழை நேரத்துக்கு வச்சுக்கிறீங்க. பெரியவங்க சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பித்தம் சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி வாந்தி வர்றது மாதிரி தலை சுத்தலாக இருக்கும். அதுக்கு இதை கொஞ்சம் வேக வச்சு லெமன் லைட்டாக புழிஞ்சு விட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. ஒரு 4 பேருக்குன்னா ஒரு செம்பு தண்ணி வைங்க. இவ்வளோ பெரிய செம்பில் ஒரு செம்பு தண்ணி வச்சு ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. 2 ஸ்பூன் போட்டு தண்ணி கொதிக்கவும் தான் போடணும். லைட்டாக கொதிச்ச உடனே போட்டு நல்லா வேக விட்டு லைட்டாக காப்பித்தூள் போட்டு கருப்பட்டி இல்லை வந்து ரொம்ப நல்லது. கருப்பட்டி போட்டீங்கன்னா உடம்புக்கும் நல்லது. வெல்லம், நாட்டு சர்க்கரை இது போடுங்க. எல்லாரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.